மூட்டை எதுவும் எடுத்துகிட்டு போனீங்களா? டீ குடிச்சிங்களா?
இல்லை, அங்கே கொண்டு போய் வச்சேன்.
சரி சரி. யாருக்கு?
இது அந்த சின்ன சின்ன சாமான்.
சின்ன சாமானமாக இருந்தாலும் கடைக்கு நம்ம ஒரு கடைக்கு மூட்டை தூக்கி போட்டால் அதோட சொல்லாது.
பார், அது எல்லாத்தையும் கொண்டு போய் அதை வச்சுட்டீங்களா?
ம். ஓ, அங்கேயா?
ஆ
அது காலையில் அந்த அக்காவுக்கு வந்தால் தூக்கி போட்டுடலாம், காசு கொடுக்காது.
ஆ சரி
மறந்து போய் வேற எங்கேயும் தூக்கி போட்டாங்களோ அவன் வாங்கிட்டு போயிடுவான்.
சரி.
ஆ
ம்.
ஆ, அது வந்த விட்டு தூக்கி போட்டலாம். இரு, நெய் நானும்
தண்ணி குடிச்சிட்டு ராஜா, தண்ணி குடி.
மைனாவில இந்த மைனாவி இந்தியா
மயாதிக்கா. ம்.
என்ன கேட்டங்கண்ணா? யாருக்கு?
இங்கே எல்லாம் போட்டு பிடிக்கல.
பனிக்கும்பாலத்துக்கு மறந்துருச்சுங்களா? பனிக்கும்பாலத்துக்கு போகிறது மறந்துருச்சுங்களா? ஆ, வண்டி கிளம்பும் போதில்
வந்துடுறியா?
ஹாய் நண்பா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? தூங்கலையா? காலை வணக்கம்.
ஹலோ,
சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? உங்கள் ஊர் என்ன ஊர் சொன்னீங்க? எடப்பாடியா?
இல்லை.
சைடாகி கொடுத்துருக்கீங்க, thank you. Like போட்டிருக்கீங்க, thank you.
ஆ கேட்குதா? ஆ வந்துடுறியான்னு.
நான் இப்போ எங்கே இருக்கேன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தை. வாரங்கண்டா இந்த சந்தைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேலை ஃபுல்லாக இருக்கும். சனிக்கிழமை நைட்டு நைட்லேருந்து
நைட்லேருந்து, சனிக்கிழமை நைட்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை 10 மணி வரல.
சனிக்கிழமை நைட்லேருந்து எங்கே காசு 10 ரூபா கொடுக்காத போயிட்டார் பெரியவர்,
உனக்கு அவன் கும்பாபிஷேகம் எங்கள் அக்கௌண்ட்லேருந்து கும்பாபிஷேகம்.
இடம் வச்சார்.
வெள்ளி மாதம் எங்கள் அக்கா வருதா? நான் எங்கள் அக்கௌண்ட்லேருந்து
வெங்கடேசன், thank you நண்பா. வாங்க வணக்கம்.
சரிங்க, அதில் ஒரு 3 கிலோ போடுங்க குச்சி மிளகாயில்.
குச்சி மிளகாய் ஒரு 3 கிலோ போடணும்.
எனக்கு வெள்ளி மாதமே கும்பாபிஷேகம் இருக்குது.
அங்கே ஒட்டி போட்டிருக்காப்புல. கவரில் போட்டிங்கன்னா அப்படியே வாங்கி தந்துடலாம். சரி.
போய் அப்படியா
சின்ன கவர், சின்ன கவர் ஒரு பாயிண்ட் போட்டு. ஏய், சின்ன கவர் ஒரு பாயிண்ட் வாங்கி.
வெயில் தெளிவு
I am so all சொல் தென் ஃபார்மன் மார்க், thank you.
சின்ன cover point.
நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தையில் இருக்கேன். இந்த சந்தைக்கு வாரங்கண்டா சனிக்கிழமை சாயங்காலம் வந்துடுவேன். திங்கக்கிழமை சாயங்காலம் தான் வீட்டுக்கு போவேன்.
அவரும் அப்படியா?
இங்கிலீஷ் வருது, நம்ம தமிழ்லேயே கமெண்ட் பண்ணாலும் அது இங்கிலீஷில் மாறிக்குது. அது என்னன்னு தெரியல. அது இப்போ சிஸ்டம் மாற்றிட்டாங்க.
அண்ணா எவ்வளோண்ணா?
இல்லைண்ணா.
இல்லை, நான் எது செட்டிங் மாற்றி வச்சுருக்கேன்னா இப்போ கமெண்ட் பண்ணுங்க நண்பா.
உரவாடல இல்லையா? கடைசியாக இருக்குதா?
டேய், அதை ஆஃப் பண்ணிவிட்டு
ம்.
இந்த வெங்காய மூட்டையை கொண்டு போய் வண்டியில் போட சொன்னேன் ஊரில்.
போட்டல, சரி போட்டுறேன் விடு.
இதுலேருந்து ஒரு மூட்டையை போட்டியா?
ஒன்று தான் போட்டுக்கிறேன்.
வண்டியில் போட்டியா?
ம்.
எந்த வண்டி?
நம்ம வண்டியில்.
மொத்தம் 1 2 3 4, எங்கள் அக்காவுக்கு 1 5, 1 6. அப்புறம் எங்கள் வண்டிக்கு போச்சு.
இங்கே ஒன்று, அங்கே இவங்களுக்கு விஜயாவுக்கு.
அதான் 6, அதான் 2, இங்கே 4 இருக்குது.
பஸ் 4 கிலோ இருக்கு. ஹலோ, 4 கிலோ போட்டு
அப்புறம் எங்க வண்டிக்கு போச்சு?
வண்டிக்கு ஒன்று போட்டேனே.
இது எவ்வளோ? 90.
3 போதுங்க. துண்டு மிளகாய்
6 மூட்டை வந்தது.
இது விற்க, இதுதான் விற்க இண்டிக்கார.
பாருங்க 3, அங்கே அந்த அம்மாவுக்கு ஒன்று போட்டுக்குது.
4 கிலோ இது நல்லா இருக்கு. மிளகா கிடாது, 2 நாளைக்கு இருந்தாலும்.
3 மூட்டை.
நம்மளும் போட 4.
3 தான் இருக்குதா? 4 இல்லையா?
ஆ,
எந்த மூட்டையை போட்டு வா.
என்ன மூட்டை?
இந்த வெங்காய மூட்டையா?
வருத்தது பாயனை வந்தால்.
சரி, பனிமலை கடை.